வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமநாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். புறக்கோட்டை மத்திய பேருந்து நிலைய புனரமைப்பு பணிகள் இன்று ஆரம்பம். 2000 ரூபாய் நாணயத்தாளை ஏற்றுக்கொள்ளுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல். தேர்தலை உடன் நடத்த வேண்டும், பெப்ரல் அமைப்பு வலியுறுத்தல். 2029க்குள் 50 பல்நோக்கு போக்குவரத்து நிலையங்களை அமைக்க அரசாங்கம் இலக்கு. தொடர்பான இலங்கை செய்திகள். இலங்கை மத்திய வங்கி அதன் 75வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு 2025 ஆகஸ்ட் 29ஆம் தேதி 2000 ரூபாய் புழக்கத்திற்கு விடப்படும் ஞாபகார்த்த நாணயத்தாளை வெளியிட்டது. புதிய நாணயத்தாளை தங்கு தடையின்றி ஏற்றுக்கொள்வதையும் விநியோகிப்பதையும் வசதிப்படுத்தும் பொருட்டு உரிமம் பெற்ற வர்த்தக வங்கிகள் அவற்றின் பணம் கையாளும் இயந்திரங்களை அளவமைக்கும் செயல்முறையை முன்னெடுக்கின்றன. இந்த செயல்முறையின் முன்னேற்றத்துக்கு ஏற்ப புதிய நாணயத்தாள் உரிமம் பெற்ற வர்த்தக வங்கிகளூடாக படிப்படியாக பொதுமக்களின் புழக்கத்திற்கு விடப்படும். குறித்த நாணயத்தாள் பரிமாற்றப்படுகின்ற இக்கால பகுதியில் பொதுமக்களின் ஒத்துழைப்பை இலங்கை மத்திய வங்கி மெச்சுகின்றது. அத்துடன் அளவமைக்கும் செயல்முறை நிறைவடைந்தவுடன் புதிய நாணயத்தாள் அனைத்து வங்கிகள் மூலமும் தங்கு தடையின்றி பயன்படுத்தப்படும் எனவும் இலங்கை மத்திய வங்கி உறுதியளித்துள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க மருதானை தொடருந்து நிலையத்தின் புதுப்பித்தல் பணிகள் இன்று ஆரம்பமாகியுள்ளன. அரசாங்கத்தின் கனவு இலக்கு என்ற வேலை திட்டத்தின் கீழ் இந்த பணிகள் இன்று ஆரம்பமாகியுள்ளன. கொழும்பு மாவட்டத்தின் இரண்டாவது பெரிய தொடருந்து நிலையமான மருதானை நாட்டின் மிக முக்கியமான பாரம்பரிய நிலையங்களில் ஒன்றாக கருதப்படுகின்றது. 1889ஆம் ஆண்டு முதலில் மரத்தால் கட்டப்பட்ட குறித்த தொடருந்து நிலையமானது காலப்போக்கில் வளர்ச்சி அடைந்ததன் பின்னர் ஒரு முக்கிய மையமாக மாறியது. மேலும் குறித்த தொடருந்து நிலையம் 1893ஆம் ஆண்டு ஜூலை 12ஆம் தேதி ஒரு நிரந்தர கட்டிடமாக திறக்கப்பட்டது. பின்னர் 1908ஆம் ஆண்டு நவம்பர் 9ஆம் தேதி மீண்டும் புதுப்பிக்கப்பட்ட மருதானை தொடருந்து நிலையம் தற்போது வரை செயற்பட்டு வருகின்றது. புதிய புதுப்பித்த நிலையத்தின் வரலாற்று தன்மைக்கு சேதம் ஏற்படுவதை தவிர்க்க அதன் தேர்ந்தெடுக்கப்பட்ட பகுதிகளை மாத்திரமே பணிகள் மேற்கொள்ளப்படும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பயணிகள் வசதிகளை மேம்படுத்துவதையும் தொடர்ந்து நிலையத்தின் பாரம்பரியத்தை பாதுகாப்பதையும் நோக்கமாக கொண்டு இந்த புதுப்பித்தல் பணிகள் இன்று முன்னெடுக்கப்படுகின்றன.
நீண்ட காலமாக தாமதமாகி வரும் மாகாண சபை தேர்தலை நடத்த உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு பெப்ரல் அமைப்பு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. பொது நிர்வாகம், உள்நாட்டு விவகாரங்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபேரத்னவுக்கு அனுப்பிய கடிதத்தில் பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று இயக்குநர் ரோஹண கெட்டியாராச்சி மாகாண சபை அமைப்பு ஒரு பிரதிநிதித்துவ ஜனநாயக கட்டமைப்பாக மீண்டும் நிறுவப்படுவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தியுள்ளார். தற்போது அது அதிகாரிகள் கையில் மட்டும் இருப்பது ஜனநாயகத்திற்கு புறம்பானது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வாக்களிக்கும் உரிமை அரசியலமைப்பின் 3வது பிரிவில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி மக்களின் இறையாண்மை அதிகாரத்தின் ஒரு பகுதியாகும். நீண்டகால தாமதம் ஜனநாயக செயல்முறைகள் மீதான மக்களின் நம்பிக்கையை பலவீனப்படுத்தியுள்ளதாகவும் ரோகண கெட்டியாரச்சி எச்சரித்துள்ளார். 2029ஆம் ஆண்டுக்குள் குறைந்தது 50 பல்நோக்கு போக்குவரத்து நிலையங்களை நிறுவ அமைச்சு எதிர்பார்க்கின்றது என்று போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் 2026ஆம் ஆண்டுக்குள் கொழும்பில் 15 பல்நோக்கு போக்குவரத்து நிலையங்களை நிறுவுவதற்கான திட்டங்கள் நடைபெற்று வருவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். பேருந்து, ரயில் மற்றும் டாக்ஸி ஆகியவற்றை ஒரே இடத்தில் பெறக்கூடிய வகையில் பல்வகை போக்குவரத்து மையங்கள் கட்டமைக்கப்படும் என்றும் அவர் விளக்கியுள்ளார். கொழும்பு உட்பட மேலும் பல பேருந்து நிலையங்களை மேம்படுத்துவதே அமைச்சின் நோக்கம் என்றும் அமைச்சர் ரத்நாயக்க மேலும் குறிப்பிட்டுள்ளார். புறக்கோட்டையில் உள்ள கொழும்பு மத்திய பேருந்து நிலையத்தின் நவீனமயமாக்கல் பணிகளை தொடங்கி வைக்கும் நிகழ்வில் உரையாற்றும் போதே போக்குவரத்து அமைச்சர் இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். வலஸ்முல்ல ரதனியாறு பகுதியில் மோட்டார் சைக்கிளின் முன்பகுதியில் கட்டு துப்பாக்கியுடன் பயணித்த ஒருவர் அந்த துப்பாக்கி வெடித்ததில் உயிரிழந்துள்ளார். இறந்தவர் 32 வயதான 3 பிள்ளைகளின் தந்தை என தெரிய வந்துள்ளது. கட்டு துப்பாக்கியுடன் சட்டவிரோத மதுபானம் தயாரிக்க பயன்படுத்தப்படும் பீப்பாயையும் அவர் தனது மோட்டார் சைக்கிளில் எடுத்துச் சென்றதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் குறித்து வலஸ்முல்ல போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். 60 வருடங்களின் பின்னர் புறக்கோட்டை மத்திய பேருந்து நிலையத்தின் பூரண புனரமைப்பு பணிகள் இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் ஆரம்பமாகியுள்ளது. 1964ஆம் ஆண்டு நிர்மாணிக்கப்பட்ட இந்த பேருந்து நிலையத்திலிருந்து தினமும் 1500 பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. பல ஆண்டுகளாக பழுதுபார்ப்பு மற்றும் மேம்பாட்டு பணிகள் இல்லாததால் புறக்கோட்டை மத்திய பேருந்து நிலையத்தின் அணுகல சாலைகள், பேருந்து முற்றங்கள், பயணிகள் நிறுத்துமிடங்கள், ஓட்டுநர் நடத்துனர் ஓய்வறைகள், நிர்வாக கட்டிடங்கள், சுகாதார மற்றும் நீர் வடிகால் அமைப்புகள் ஆகியவை தற்போது மிகவும் பாழடைந்த நிலையில் உள்ளன. அதன்படி புறக்கோட்டை மத்திய பேருந்து நிலையத்தை நவீனமயமாக்கி மேம்படுத்துவதற்காக போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் சமர்ப்பித்த முன்மொழிவுக்கு அமைச்சரவை சமீபத்தில் அனுமதி வழங்கியது. இலங்கை விமானப்படையின் நேரடி ஆளணி பங்களிப்புடன் கொழும்பு மாநகர சபை, இலங்கை மின்சார சபை, தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை, வீதி அபிவிருத்தி அதிகார சபை மற்றும் நகர அபிவிருத்தி அதிகார சபை உள்ளிட்ட தொடர்புடைய நிறுவனங்களின் பங்களிப்பு மற்றும் ஒத்துழைப்புடன் அபிவிருத்தி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. தொடர்பான உலகச் செய்திகள். இஸ்ரேலிய ராணுவம் நேற்று காசா நகரில் பல உயரமான கட்டிடங்களை தாக்கியதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வார ஆரம்பத்தில் நகரத்தில் உள்ள மக்கள் முழுமையாக வெளியேற வேண்டும் என்று உத்தரவிட்டதன் பின்னர் இடம்பெற்ற பாரிய தாக்குதலில் இதுவும் ஒன்றாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல்களால் பல லட்சம் பலஸ்தீன மக்கள் அவல நிலைக்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் காசா மீதான இந்த தாக்குதல்களுக்கு மத்தியில் கமாஸின் பிடித்து வைக்கப்பட்டுள்ள இஸ்ரேலிய பயண கைதிகளின் பாதுகாப்பு குறித்து இன்று இஸ்ரேலிய அமைச்சரவை ஆராய உள்ளதாக பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். இந்தியா வரியை குறைக்க வேண்டும் அல்லது அமெரிக்காவுடன் வர்த்தகம் செய்வதற்கு கடினமான நேரத்தை சந்திக்க வேண்டியிருக்கும் என அந்நாட்டு வர்த்தகத்துறை அமைச்சர் ஹோவர்ட் லுட்னிக் கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறியுள்ளதாவது, நட்பு நாடுகளுடனான உறவு நீடிக்கிறது. அவர்களது பொருட்களை இங்கு வந்து விற்கின்றனர், நம்மிடமிருந்து சலுகைகளை அனுபவிக்கின்றனர். ஆனால் அவர்களது பொருளாதாரத்தில் நம்மை தடுக்கின்றனர். இந்தியா 140 கோடி மக்கள் தொகை கொண்ட நாடாக உள்ளது. ஆனால் அமெரிக்காவின் ஒரு சோளத்தை கூட வாங்க மாட்டார்கள். அனைத்துக்கும் வரி விதிக்கின்றனர். இதனால் தான் வரியை குறைக்க வேண்டும் என ட்ரம்ப் கூறுகிறார். எங்களை எப்படி நடத்துகிறீர்களோ அதை போல் உங்களை நடத்துவேன் என கூறியுள்ளார். நாம் பல ஆண்டுகளாக செய்த தவறை சரி செய்ய வேண்டும். இதை சரி செய்யும் வரை வேறு வழியில் கட்டணத்தை விதிக்க விரும்புகிறேன். எனவே வரியை குறைக்க வேண்டும் அல்லது உலகின் மிகப்பெரிய நுகர்வோருடன் வணிகம் செய்வதில் உங்களுக்கு பெரிய பிரச்சனை ஏற்படும். இவ்வாறு அவர் கூறியுள்ளார். அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. ஆசிய கிண்ண தொடரில் நேற்று நடைபெற்ற பாகிஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியில் இந்திய வீரர்கள் பாகிஸ்தான் வீரர்களுடன் கைகுலுக்க மறுத்ததாக குற்றம் சாட்டு எழுந்துள்ளது. ஐக்கிய அரபு ராச்சியத்தின் துபாயில் நடைபெற்ற பாகிஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியில் இந்திய அணி 7 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் இலகுவான வெற்றியை பெற்றது. இந்த போட்டி ஆரம்பித்து நாணய சுழற்சியில் ஈடுபட்ட போது இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணியின் தலைவர்கள் கைகுலுக்கவில்லை. இதற்கான காரணம் இந்திய கிரிக்கெட் சபை மற்றும் இந்திய அரசாங்க வீரர்களை கைகுலுக்க வேண்டாம் என அறிவுறுத்தியதாக இந்திய அணியின் தலைவர் சூரியகுமார் ஜாதவ் குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஏப்ரல் மாதம் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையில் போர் பதற்றம் ஏற்பட்டிருந்தது. இதன் காரணமாக இந்தியா பாகிஸ்தான் போட்டிகள் நடைபெறுவதில் சிக்கல்கள் இருந்தன. எனினும் இருதரப்பு தொடர்புகளை தவிர்த்து ICC மற்றும் ஆசிய கிண்ணம் போன்ற பொது தொடர்களில் விளையாட இந்திய அரசாங்கம் அனுமதித்திருந்தது. இந்த நிலையில் நேற்று நடைபெற்ற போட்டி நிறைவடைந்த பின்னர் பாகிஸ்தான் வீரர்கள் கைகுலுக்க தயாராக இருந்த போதும் இந்திய வீரர்கள் கைகுலுக்காமல் உடைமாற்று அறைக்கு சென்றனர். இது தொடர்பில் பாகிஸ்தான் அணியின் பயிற்றுவிப்பாளர் மைக் ஹெசன் தன்னுடைய கவலையை வெளியிட்டிருந்தார்.
அதே நேரம் இந்திய வீரர்கள் கைகுலுக்க மறுத்த விடயம் தொடர்பில் பாகிஸ்தான் அணியின் முகாமையாளர் ஒரு முறைப்பாடொன்றையும் போட்டி மத்தியஸ்தரிடம் கையளித்துள்ளார். இதேவேளை இந்திய வீரர்கள் கைகுலுக்க மறுத்ததன் காரணமாக பாகிஸ்தான் அணியின் தலைவர் சல்மான் அலி அஹாக் போட்டி முடிவடைந்த பின்னர் ஊடக சந்திப்பில் கலந்து கொள்வதை தவிர்த்திருந்தார் என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.